மதுரைக்கும் அதே மாதிரி தான். பட் ஜிசிசியில் ஃபுல்லாக ஒர்க் பண்ண அது ஒரு திருப்தி இருந்துச்சு. ஜிசிசி ஒர்க்கில் மேடம் சொன்னபடி சொன்னது பார்த்தா டீமே பார்த்தீங்கன்னா நம்ம டீமாக தான் ஒர்க் பண்ணுவோம். எந்த வந்து நம்ம எய்ம் என்ன, நீ கமிஷன் பண்ணணும், இந்த டேட்டில் பண்ணணும், அந்த மாதிரி பண்ணுவோம். ஸோ ஜிசிசியில் என் சபார்டினேட்ஸ் ஃபுல்லாகவே ஏஇ ஏடிஇ எல்லாமே இருக்கிறப்போ நல்லா கோஆர்டினேட் பண்ணாங்க. அவங்களுடைய ஒத்துழைப்புனால தான் எனக்கு நேம் கிடச்சிது. அந்த நமக்கு எந்த பேங்க் ட்ரான்ஸ்ஃபரில் எந்த இடம் கேட்டால் ட்ரான்ஸ்ஃபர் கொடுத்தாங்க free of cost, because of நம்முடைய டீம் தான், டீமுடைய இதுதான் ஆக்சுவலாக கிடச்சது. ஸோ ஜிசி சார் சொன்னபடி சார் இது நான் ஏரியா இஎல்பிசி இருக்கப்போ சார் ஃபுல்லாக நல்லா கோஆர்டினேட் பண்ணாங்க. ஏடியும் ஒரு நானும் சி ஆஃபீஸில் வந்து கம்ப்ளீட்டாக எனி இது உடனே உடனே பண்ணுவோம். ஸோ அந்தளவுக்கு டீம் கோஆர்டினேஷனு. ஸோ என்டையர் டீமே பார்த்தீங்கன்னா எனி எந்த இஷ்யூ வந்தாலும் சரி எல்லாம் பண்ணுவாங்க. அது ரமேஷ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப ரமேஷ் ரொம்ப மேடம் ரொம்ப. அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜில் ஜிசிசியை விட்டு வெளியே போனப்போ மேடம் சொன்னபடி திருநெல்வேலியில் போட்டாங்க, வாயண்டம் போட்டாங்க. நான் பயந்துட்டு இருந்தேன். ஏன்னா வாயண்டம் சர்க்கிள் வந்து, அதுவும் திருநெல்வேலி சர்க்கிள் வந்து it is very dangerous circle, ஆக்சுவலாக வெரி வெரி டேஞ்சரஸ் சர்க்கிளாக இருந்துச்சு. ஸோ எனக்கு பயந்தான், பட் ஒரு நம்பிக்கை, சரி பார்த்துக்கலாம், என்ன வந்தாலும் ஃபேஸ் பண்ணுவோம் அப்படின்னு. நம்ம சீனியர்ஸ் இன்ஜினியர் மேடம் எல்லாமே சீனியர்ஸ் இன்ஜினியர்ஸ் எல்லாம் வந்து எதுவும் யோசிக்க வேண்டியதில்லை பாருங்க அப்படின்னாங்க. But each and everything work பண்ண நான் கொஞ்சம், ஏன்னா ஓஎன்எம் புதுசு, ஓஎன்எம் புதுசுனா நான் கெட்ட பேர் வாங்கக்கூடாதுன்னு நினைப்பேன். ஏன் எந்த வேலைக்கு போனாலும் நம்ம வந்து ஐ மீன் அசிங்கப்படக்கூடாது, தலை குனியக்கூடாதுன்னு நினைப்பேன். அந்த பாலிசி நான் வந்து ஏர்லி மார்னிங் 6 o'clock போயிடுவேன். டூ வீலர் எடுத்துகிட்டு டவுனுக்குள்ளே போவேன். அப்புறம் 7 மணிக்கு 8 மணிக்கு கிளம்புவேன். பட் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணேன். ஹார்ட் ஒர்க் பண்ணால கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் நல்ல ஒரு நேம் கிடச்சிதுங்க. அதே போல் each and everything again again team work தான் ஆக்சுவலாக. சி இன்சார்ஜ் பார்த்தது எல்லாமே சி இன்சார்ஜ் பார்த்து மேடத்தோட எல்லாம் அட்வைஸ் வாங்குவேன். மேடம் வந்து அட்வைஸ் பண்ணுவாங்க, இப்படி இருங்க அப்படி இருங்கம்பாங்க. ஸோ அது மாதிரி எல்லா இதுவுமே சீனியர் இன்ஜினியர்ஸும் நம்ம டீம் லீடர்ஸ்லாம் தான் எனக்கு கிடச்சிது. அப்புறமா திருநெல்வேலியிலேருந்து இங்கே வந்தேன். ஸோ மேடத்துக்கு கண்ட்ரோல் ஒர்க் பண்ணுறதுக்கு ஒரு சான்ஸ் ஆக்சுவலாக, பெரிய சான்ஸுங்க. மேடம் வந்து மேடம் முதல்ல யோசித்தேன் எப்படி இருக்குமோ தெரியல அப்படின்னு. ஸோ மேடம் சி மேடம் பொறுத்தளவு ஃப்ரீடம், ஃபுல் ஃப்ரீடம் தான், எதுவுமே இது பண்ணுறதில்ல. கெஸ்ட் நல்ல கைடன்ஸுங்க, சூப்பர் கைடன்ஸ் ஆக்சுவலாக. மேடம் கைடன்ஸ் இருக்கப்போ ஏதாவது மெட்டீரியல்ஸ் கேட்டாலும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. நல்லா மேடத்துக்கு நான் ஃப்ரீயாக பேசுவேன், பாசிட்டிவ் ஆர்குமெண்ட் தான் வரும். மேடம் வந்து இந்த பாசிட்டிவ் ஆர்குமெண்ட்டுக்கு இடம் கொடுத்ததுனால தான் நம்ம சில டிசிஷன் எடுக்க முடியுது. இப்போ நம்ம இன்ஜினியர் சொன்னபடி பார்த்தா மேடம் சப்போர்ட்லாம் நம்ம ஒன்றும் பண்ணியிருக்க முடியாது. மேடம் அவ்வளோ சப்போர்ட்டுங்க. ஸோ இந்த சர்க்கிளுமே ஜிசி இந்த சிவகங்கை சர்க்கிளுமே எனக்கு வந்து ஒரு கொஞ்சம் திருநெல்வேலி பார்த்தனால ஒரு கஷ்டமாக தெரியல. பெரிய
20 நிமிஷம்.
ஆனால் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஆஹோ வெளியே போகிறோமே அப்படி ஒரு இருந்தால் கூட next moment it is part and part of life. Retirement is part. எப்படி பிறப்பு ஒன்று இருக்கோ இறப்பு ஒன்று உண்டு. அதுபோல் எப்போ அப்போ நுழைகிறோமோ ரிட்டையர்மெண்ட் is compulsory. அதில் அந்த இதற்காக எனக்கு ரொம்ப வருத்தங்கள் உள்ளுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சம் மனுஷன் தான் நானும் இல்லையா இருக்கு கொஞ்சம் இருந்தாலும் நான் ஓவர் கம் பண்ணிடுறேன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா இருந்தாலும் என்ன ஒரே ஒரு என்னென்னா உங்களை மாதிரி ஃப்ரெண்ட்ஸை மிஸ், ஏன்னா எனக்கு எப்படி நான் சொன்னபடி எனக்கு வெளியே சர்க்கிள் யாருமே தெரியாது. ஏன்னா காலைல 6 மணிக்கு கிளம்பினா நைட் 11 மணிக்கு வீட்டுக்கு போவோம். ஏஐபிலேருந்து ஆல்மோஸ்ட் எஸ்சி வரைக்கும் அப்படி தான் இருக்கேன். எங்கள் வீட்டில் சொல்லுவேன், ஏஐ இருக்கப்ப சொல்லுவேன், நான் வந்து பெரிய குளம் தேடி போயிருப்பேன். காலை அப்போல்லாம் ஃபோன் கிடையாது, ஒன்றும் கிடையாது. 6 மணிக்கு போவோம் இது மீனாட்சி உங்களை அப்போ ஏஐ பிள்ளையே நான் வீட்டில் சொல்லுவேன், இல்லை இல்லை ஏடி அனுப்புற கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பேன், ஏன் ஃப்ரீயாக இருப்பேன் அப்படிம்பேன். அப்போ ஏடி அனுப்புகிறோமோ எங்கள் ஏஐசி விட முன்னாடி நான் வந்து போய் நிற்பேன். அப்போது அதுவும் அதே போல் இப்போ இ ஆனால் ஃப்ரீன்னு, எஸ்சி ஆனால் ஃப்ரீன்னு, கடைசி வரைக்கும் ஃப்ரீயாகவே வீட்டில் பார்க்கல. ஸோ வீட்டில் கொஞ்சம் வருத்தங்கள் இருந்தால் கூட பட் எனி எங்கள் வீட்டில் இவ்வளோ சப்போர்ட் எல்லாமே பசங்க வீட்டில் எல்லாமே என்னை வந்து இப்படி தான் முடிவு பண்ணிட்டாங்க. இப்போ முடிவு பண்ணதுனால என்னையால் வந்து இப்போ ஒர்க் சைடில் வந்து கொஞ்சம் ஈடுபாடு காட்ட முடிஞ்சதுங்க. வீட்டில் அவங்க ஹெல்ப் இல்லைன்னா, பசங்க ஹெல்ப் இல்லைன்னா அது வந்து பண்ண முடியாது. ஏன்னா நம்ம ஆரம்பத்தில் ஏஐ பிள்ளை நான் இப்படி தான், இவர் இப்படி தான் 6 மணிக்கு போனால் 9 10 மணி தான் வருவார் கொடுத்துருவாங்க. அதே போல் நம்ம நினச்சா நம்ம என்ன வேணால் பண்ணலாங்க. ஸோ நம்ம will power வந்து இன்க்ரீஸ் பண்ணோம்னா எதுவுமே நம்மளால் முடியாது, எதுவுமே இல்லை. அதுவும் மேடம் மாதிரி நல்லவங்க லீடர்ஷிப் கிடச்சது நமக்கும் நல்லது. எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இதுக்கு நான் மோஸ்ட்லிக்காக சொல்லலை, உண்மையிலேயே எனக்கு அவங்க லீடர்ஷிப் எனக்கு வந்து ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்தாங்க. அதே நாங்கள் என்ன சொன்னாலும் மேடமுமே இல்லை நோ முடியாத சொன்னதே இல்லை. ஸோ அவங்க வந்து நம்ம அனலைஸ் பண்ணி ஓகே சார் போகன்னு கொடுத்துருவாங்க. ஸோ இவங்க ஃப்ரீடம் கொடுக்கலாம் கூட நம்ம சிவகங்கை சர்க்கிளை கொண்டு வந்திருக்க முடியாது. சிவகங்கை அதில் எங்கள் ஈஸ் எல்லாமே நல்ல கோஆப்ரேட்டிவ். Is அப்பப்போ பேசியிருப்பேன், அது because of work தான், எந்த வித பர்சனல் இன்டென்ஷன் கிடையாது. அதில் என்ஜினியர்ஸுமே ஏஇஸ்லும் பேசியிருக்கேன். பியூர்லி ஏன்னா நம்ம சர்க்கிள் வந்து நல்லா வரணும், யாரும் தலை குனியக்கூடாதுன்னு நினைப்போம். அது அக்கௌண்ட்ஸ் டிஎஃப்சியெல்லாம் ரொம்ப திட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். என்ன மேடம் டிஎஃப்சி ரொம்பவே திட்டிருக்கேன். ஆனால் டிஎஃப்சிக்கு என்ன அட்வான்டேஜ், சி திட்டினா என்னோட நின்றுக்கும், இல்லை சி திட்டினா கூட என்னோட போய்டும்ல, அந்த மாதிரி வராது இல்லை ரைட் தானே?
திட்டு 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 திட்டுறேன். கரெக்ட் தான்.
ஆனால் ரெவன்யூமே நல்லா பண்ணாங்க. பிஓ பார்த்தீங்கன்னா நல்லா கோஆப்ரேட்டிவ், எக்கச்சக்கமான ஆடிட் போஸ்ட் பண்ணியிருக்கார் இந்த ஹெல்ப் ஆல் எக்கச்சக்கம். அவர் வந்து அறிவில் ரூல், அவர் ஸ்ட்ரிக்டாக ரூல். நான் கூட சொல்லுவேன், இல்லை இல்லை ரூல் பாருங்க, கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக பாருங்க. ஸோ அந்த இதுக்கு ஒரு கோஆர்டினேட் பண்ணார். ஒரு பிஓ கோஆர்டினேட் பண்ண அட்மின் சைடில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எனக்கு வந்து ஃபுல் சப்போர்ட்டிவ் இருக்க போய் தான் எக்கச்சக்கம் பேப்பர்ஸ் கிளியர் பண்ணோம். ரெண்டாவது சாஃப்ட்வேர் வெல்ஃபேருமே நல்லா பண்ணாங்க. ஸோ ரெவன்யூ சைடில் பார்த்தீங்கன்னா எல்லாமே டிஃபால்டர்ஸ் எல்லாமே கொஞ்சம் நல்லா பண்ணாங்க. கொஞ்சம் ரொம்பவே நல்லா பண்ணாங்க எல்லாருமே. ஸோ என்டையர் சிவகங்கை சர்க்கிள் என்னால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கேன். எல்லோரும் நல்லவங்க தான், ஒர்க் பண்ணுறவங்க தான். நான் வந்தப்பறம் இன்னும் கொஞ்சம் ஒரு படி மேலே போனோம். அந்த சப்போர்ட் எல்லாமே உங்களுடைய சப்போர்ட்டு தான், அதில் மாற்றமே கிடையாது. ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.